Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடுத்த வீட்டு சண்டையை எப்படி அல்லுக்குட்டி எங்கே உட்காந்து வேடிக்கை பார்க்குறா பாருங்க. ஆ அவள் மட்டுமா பார்க்குறா, அவள் புள்ளையும் சேர்ந்துக்கிட்டு பார்க்க போகுது. இந்த பாருங்க போகிறா பாருங்க சண்டை வளர்க்கறதுக்கு. அடி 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 அடி, நீ போகாத போகாத போகாத, போ போனால் உன்னை பிச்சிடுவேன். இறங்கி வா இறங்கி வா இறங்கி வா. ஜன்னல் பக்கமாக ஏறி, ஆஹா அந்த இடுக்கில் தான் எவனோ ஒருத்தவன் நிற்கிறான். அவனை விரட்டி விட்டுட்டேன். இப்போ தான் அந்த உள்ளக்கேந்து வெளியே வருது. அது உள்ளக்க ஒரு கேட்டு மாட்டிக்கிட்டு இருக்கு அந்த தார்பாய்க்குள்ளே. இந்த பாரு வெளியே வருது பாருங்க. அது பொண்ணு கேட்டு. அவளுக்கும் எங்கள் அல்லுக்கும் பார்த்தா ஒத்தே வராது, ரெண்டும் அடிச்சுட்டு விடுவோம். அதுவும் குட்டி போட்டிருக்கு, அதை காப்பாற்றி விட்டுருக்கேன். அவளை அடிக்கிறதுக்கு இவ ட்ரை பண்ணுறா. உன்னைய கொடுத்தான்னா உன்னைய அது பயந்துக்கிட்டு ஓடும். எங்கள் அல்ல பார்த்தா பயந்துட்டு ஓடும். அதுவும் இதே மாதிரியே இன்னொரு கேட்டு இந்த நிற்கிது இல்லை போகுதுல்ல, அதேமாரி சேம் கலரில் ஒரு கேட்டு, ரெண்டும் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை நான் விலக்கி விட்டு அனுப்பி விட்ருக்கேன். இந்த அம்மா டோட்டல் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சண்டைக்கு போக நிற்கிதுங்க ஜன்னல் வழியா. என்ன ஒரு வில்லத்தனம்! போங்கடா டேய் போங்கடா, இப்படிலாம் எட்டியெல்லாம் பார்க்கக்கூடாது, தப்பு, புரியுதா? தப்பான விஷயம். அவன் பார்க்குறான், ஆஹா பொண்ணு போகுதா, ஆகாகா போலாமா, மண்டையில குத்துவேன் மண்டையில குத்துவேன். உனக்கெல்லாம் அதுக்கெல்லாம் என்ன இருக்கு, டைம் இருக்கு. அவனே உட்காந்துக்கிட்டு இருக்கான், உனக்கு என்ன பாடுவா பையில கர்ரா பேசாம பொம்மை வச்சு விளையாடிக்கிட்டீ குட்டி பையில. இந்தா புடி பொம்மையை வச்சு விளையாடு. ஆளை பாரு போறாரு இங்கேருந்து, பீச்சு போடுவேன் பீச்சி. ம் பா, அவனோட சேர்ந்து நீ கெட்டு போயிடாத, கெட்டு கெட்டு போயிடாத, அடி வாங்குவ. பார்த்தா பாரு எப்படி எட்டி எப்படி பார்க்குறா பாருங்க. ஆ எப்படி சண்டைக்கு எப்படி சண்டைக்கு போகலான்னு பார்க்குறியா நீனே? ஆ எப்படி சண்டைக்கு போகலான்னு பார்க்குற? எல்லாம் ஒன்னால வருது, எல்லாம் நீ பண்ணுற ட்ரைனிங். ஓடிட்டான் பார்த்து, டேய் எங்கடா ஓடுற? ஏய் இறங்கு, இதடா போறான் பாத்தியா? ஏ சரியான ஆளா இருக்கானுங்கப்பா. டோட்டல் ஃபேமிலியும் சண்டைக்கார ஃபேமிலியா இருக்கு. ஓடுது பாருங்க, அடிக்கிறதுக்கு போறா இவன். டேய் வேணாடி, ஹலோ, அங்க போய் அடிக்கிறதுக்கு போறா. ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, ஓடிட்டா. சண்டைக்கு போறாமா இவ அல்லு. ஆமா நல்ல பத்தியா எப்படி அண்ணன் போற வந்தவனை பிச்சிருவாமா, ஏஞ்சி மேல வந்துரு. கொழுப்பு பத்தியா? இங்க பாரு, இதெல்லாம் சேர்ந்து இங்கே உட்காந்துக்கிட்டு எட்டிக்கிட்டு பாக்குது. இங்கே தான் ஒருத்தவன் விழுந்து மண்டைய போட்டா, நீ போ அந்தானே ஆளை மண்டையும் பாரு. போங்கடா உள்ளக்க. ப ப ப ப.